All in One நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இன்னைக்கான தரிசன நேரம் பத்தின தகவல்கள் கூடவே ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷனையும் பார்க்கலாம். இன்னைக்கே வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் தொடர்ச்சியான விடுமுறை இருக்கு. கிரௌட் இன்க்ரீஸ் ஆகுமா, தர்ஷனத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோல பார்க்கலாம். பதினஞ்சாம் தேதிக்கு மேல நமக்கு டிசம்பர் மாசத்தோட புக்கிங் பத்தின அஃபீஷியல் அப்டேட் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் டிசம்பர் மாசத்துக்கு டிக்கெட் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன தேதிகள்ல என்னென்ன டிக்கெட் ஓப்பன் ஆகுன்ற வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல share பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசத்துல நீங்க தரிசனம் போற பிளான் இருக்கு அப்படின்னா வைகுண்ட துவார தரிசனம் எப்போ வருது, ஸோ அதோட அப்டேட் பத்தின விஷயமும் ஏற்கனவே டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இது ஒரு சில ரிப்பீட்டடா கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, வீடியோ ஆல்ரெடி சேனல்ல அப்டேட் ஆயிருச்சு, செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ எஸ்எஸ்டி டோக்கனோட ஸ்டேட்டஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். Tirumala டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற வெப்சைட்ல உங்களுக்கு எஸ்எஸ்டி டோக்கனுக்கான ஸ்டேட்டஸ், டோக்கன் எவ்வளோ அவைலபிள் இருக்கு அப்படின்றத இந்த வெப்சைட்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுல நாளைக்கான ஸ்லாட்ல உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. யாராவது இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட கண்டிப்பா உங்களுக்கான டோக்கன்ஸ் வந்து இருக்கும், நீங்க வாங்கிக்கலாம். ஸ்லாட்டட் சர்வதர்ஷன டோக்கன் நாளைக்கு காலையில அஞ்சு மணி, அதே மாதிரி ஆறு மணி, ஏழு மணிக்கான ஸ்லாட்ல டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. இது நாலரை மணியோட ஸ்டேட்டஸ் படி என்னென்ன ஸ்லாட் இருக்கு அப்படின்றது ஸோ இந்த வெப்சைட்லயுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீவாரி மெட்டுலையும் உங்களுக்கு இன்னைக்கான டோக்கன்ஸும் இருக்கு, நாளைக்கு காலைக்கான டோக்கன்ஸும் சேர்த்து நாலரை மணி ஸ்டேட்டஸ் படி மூவாயிரத்தி ஒன்பது டிக்கெட்ஸ் இருக்கிறான அப்டேட்டும் நம்ம share பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நீங்க ஸ்ரீவாரி மெட்டு வழியா நடந்து போறீங்கன்னா வாங்கிக்கலாம். மேபி உங்களுக்கு ஆறு மணிக்கு மேல அலௌடு கிடையாது இல்லையா? ஸோ அதனால நீங்க அந்த மாதிரி டைம்ல போறீங்கன்னா நியர்பைல, இப்போ ட்ரெயின்ல போறீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல விஷ்ணு நிவாசம் இருக்கு, அங்க டோக்கன் வாங்கிக்கலாம். மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஸ்ரீனிவாசம் இருக்கு, அங்கேயும் நீங்க டோக்கன் வாங்கிக்கலாம். நீங்க அலிபிரி நடைபாதை கிட்ட போறீங்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸ்ல வாங்கிக்கலாம். டோக்கன்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு, டிராவல் பண்றவங்க நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு தரிசனத்துக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தர்ஷன் போன ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளோட டெலிகிராம் குரூப்ல அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை share பண்ணியிருந்தாங்க. today Tirupati யில வந்து க்ரௌடு பெருசா இல்லை, ரொம்ப ரொம்ப க்ரௌடு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் வந்து வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் வந்து காலையில சாரி ஈவினிங் ஆறே முக்காலுக்கு என்டர் ஆயிருக்காங்க. ஏழே முக்காலுக்கு தர்ஷன் வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. எட்டு இருபதுக்கு நாங்கள் தர்ஷன் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லட்டு கவுண்டர்ல வந்து ஆறு எக்ஸ்ட்ரா லட்டு ஒரு ஆளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் சேலம் சபரி எக்ஸ்பிரஸ்ல ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து share பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் தர்ஷன் போயிருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸை கமெண்ட்ஸ்ல கூட அப்டேட் பண்ணலாம், கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்க. ஸோ ஃபோட்டோஸுமே share பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார், என்ன அப்படின்னா முந்நூறுரூவா தர்ஷன் கியூல வந்து டைம் பார்த்து தான் விடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ பிஃபோர் நாங்கள் வந்து முந்நூறுரூவா தர்ஷன் என்ட்ரியில் அவங்க வந்து கரண்ட் ஸ்லாட் ஸ்லாட் டைம் வந்து சில டைம் பெருசாக பார்க்க மாட்டாங்க, நம்மளை வந்து அலோவ் பண்ணிடுவாங்க. ஆனால் நேற்று இவர் வந்து நைட்டு பத்து மணிக்கான ஸ்லாட்டு தான் புக் பண்ணியிருக்காரு. ஈவினிங் வந்து ஒரு நாலே காலுக்கெல்லாம் அங்கே வந்து போயிட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அஞ்சே முக்கால் வரைக்குமே வெளியில தான் இருந்திருக்காங்க. க்யூவில் வந்து அவங்கள அலோவ் பண்ணலை. நீங்கள் பத்து மணி ஸ்லாட்டுனால எட்டு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கதா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அன்பை நம்ம என்ட்ரு ஆகிற டைமில் அந்த கரண்ட் ஸ்லாட்டில் யார் யார் தர்ஷன் டிக்கெட் வச்சுருக்காங்களோ அவங்கள தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. க்ரௌடு ஃப்ரீயாக இருந்தாலுமே ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்ததாக ட்ரெயின் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனும் பார்த்துடலாங்க. பராமரிப்பு பணி விழுப்புரம் டு Tirupati எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை மாற்றம் அப்படின்றது தான் நியூஸாக வந்திருக்கு. தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Tirupati டு காட்பாடி ரயில் நிலையங்களுக்கு இடையேயான பகுதியில் பொறியியல் மற்றும் ரயில் பாதை பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளன. இதன் காரணமா விழுப்புரம் டு Tirupati இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் குறிப்பிட்ட நாட்களுக்கு பகுதி அளவுல ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி விழுப்புரத்திலிருந்து அதிகாலை ஐந்து முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்படும் விழுப்புரம் டு Tirupati எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் ஒன் சிக்ஸ் எயிட் ஃபைவ் ஃபோர் இன்று முதல், அதாவது இன்னிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் காட்பாடி டு Tirupati இடையே பகுதி அளவுல ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதனால் இந்த ரயில் காட்பாடி ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மறுமார்க்கத்துல திருப்பதியிலிருந்து பிற்பகல் ஒன்று நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய Tirupati to Villupuram express rail வண்டி எண் ஒன் சிக்ஸ் எயிட் ஃபைவ் த்ரீ மேற்கண்ட நாட்கள்ல Tirupati டு காட்பாடி இடையே பகுதி அளவுல ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதனால் இந்த ரயில் காட்பாடி ரயில் நிலையத்துல மாலை நான்கு மணிக்கு விழுப்புரத்துக்கு புறப்படும் அப்படின்றத ப்ரெஸ் ரிலீஸா சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது வந்து இந்த ட்ரெயின்ல புக் பண்ணியிருக்கீங்க, டிராவல் பண்ண போறீங்க அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. ட்ரெயின் நம்பரும் அதிலே உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கு. நான் வந்து டெலிகிராம்லையும் share பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து தரிசனத்துக்கான இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். நேற்று திருமலையில தரிசனம் பார்த்த பக்தர்களோட எண்ணிக்கை அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் தரிசனம் பார்த்திருக்காங்க. நேரடி சர்வ தரிசனத்துல ஒன்பது கம்பார்ட்மெண்ட்ல பக்தர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சுமார் வந்து ஒரு ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் தான் ஆகுது. ரொம்ப ஃப்ரீயா தான் இருக்கு. பெரிய பெருசா வந்து கியூ எல்லாம் இருக்கு அப்படின்றது இல்ல. மேபி நாளைக்கு லீவ் அப்படின்றனால கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் எதுவாக இருந்தாலும் அப்டேட் வந்து டெலிகிராம்ல share பண்ணுவேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ்டி டோக்கனோட ஸ்டேட்டஸ் வந்து மூணு மணி நேரத்துல இருந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ள ஆகலாம். முந்நூறுரூவா தரிசனத்துக்கு ரெண்டுல இருந்து நாலு மணி நேரம் ஆகலாம். ஸோ அதனால ஸ்லாட்டுக்கு தான் உங்களை அலோவ் பண்றாங்களா என்ன அப்படின்றத நீங்களும் தர்ஷன் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம share பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது வர பதினேழாம் தேதி புரட்டாசி மாசம் ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் பதினேழாம் தேதியில இருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் புரட்டாசி. இந்த புரட்டாசியில முதல் சனிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதியும் இரண்டாவது சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி வருது. இருபத்தி எட்டாம் தேதியும் இருபத்தி ஓராம் தேதியும் செப்டம்பர்ல வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமைகள் உங்களுக்கு அந்த சனிக்கான க்ரௌடு மட்டும்தான் இருக்கும். இதுவே அக்டோபர் மாசத்துல வர்றது அஞ்சாம் தேதி வந்து பிரம்மோற்சவத்தோட ரெண்டாவது நாளா இருக்கு. நாலாவது சனிக்கிழமை வந்து பிரம்மோற்சவத்தோட ஒன்பதாவது நாளாவும் இருக்கு. பிரம்மோற்சவ நாட்கள்ல புரட்டாசி சனிக்கிழமைகள்ல இன்னும் க்ரௌடு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்ததா நம்ம திருமலையில தங்கணும் அப்படின்னா ஒன்று வந்து டிடிடியோட ரூம் ஆன்லைன்ல ஓப்பன் பண்ணும்போது நம்ம புக் பண்ணிக்கணும். அதை மிஸ் பண்ணிட்டோம்னா ஆஃப்லைன்ல சிஆர் ஆஃபீஸ்ல ட்ரை பண்ணணும். தனியார் மடங்கள் நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து அவங்க ரூம்ஸ் வந்து கொடுக்கறது இல்ல. அங்க இருக்க டோனர்ஸ் இல்லைன்னா டோனர்ஸ்க்கான கூப்பன்ஸ் இருந்துச்சுன்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல நமக்கு நார்மலா ரூம்ஸ் இருந்துச்சுன்னா அலாட் பண்ணுவாங்க. ஆனா கன்ஃபார்மா சொல்ல முடியாது. திருமலையில நம்ம ஆன்லைன்லயே பிரைவேட் ரூம் புக் பண்ண முடியும்னா அது ட்ரஸ்டடானது கர்நாடகா டெம்பிள் அக்கமடேஷனோட அஃபீஷியல் வெப்சைட்ல புக் பண்றது தான். ஸோ இதை பத்தி நம்ம வீடியோ ஏற்கனவே கொடுத்துருப்போம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை பத்தி தான் ஒரு விஷயம் வந்து பார்க்க போறோம். லேட்டஸ்டா வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஆந்திராவின் Tirupati திருமலையில் புதிய கர்நாடகா ராஜ்ய சத்ரா மைசூர் குடியிருப்பு வளாகம் கட்டப்பட்டு வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதியோட பணிகள் முடிஞ்சு இந்த வருஷம் மூணாம் மாசத்துல இருந்து ஆன்லைன்ல வந்து புக்கிங்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல ஹலே பிளேடு அப்படின்ற ஒரு பகுதியும் வந்து முடிஞ்சு பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு வந்து வழங்கப்பட்டுட்டு வரதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கட்டிடங்களில் உள்ள அறைகளின் வாடகை நிர்ணயம் செய்யப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டு வருகிறது. இந்த அறைகளை பின்வரும் இணையதளம் மூலம் ஆன் ஆன்லைன்ல முன்பதிவு செய்யலாம். விவரங்கள் கீழே கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம tamilla டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு share பண்ணியிருக்கோம். இதோட website Karnataka temple accommodation dot com அப்படின்ற வெப்சைட் தான். ஸோ இதில் வந்து நான் ஏசி ரூம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய். அதே மாதிரி ஏசி ரூம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி வரும். அதே மாதிரி மூணாயிரத்தி ஐநூறுரூவா ரூம் ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டியும் இருக்குது. இதில் நைன் ஹண்ட்ரட் அப்படின்றது நான் ஏசி ரூம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். புதிய பில்டிங்கில் ரூம்ஸ் எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. ஸோ எனக்கு ரூமோட ப்ரைஸ் பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் கன்ஃபார்மாக ரூம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த அக்காமடேஷன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான். இதை பற்றி எப்படி புக்கிங் பண்ணுறது என்ன அப்படின்றதுக்கு ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரூமோட காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நேரில் போயிட்டு நீங்கள் வந்து லாக்கர்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை சிஆர் ஆஃபீஸில் ஐம்பது ரூபா நூறுரூவா ரூம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை எனக்கு ரூமோட ப்ராப்ளம் இல்லை, ஆனால் கன்ஃபார்மாக ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் இருக்குது, பயன்படுத்திக்கலாம். இதுதான் இன்னைக்கான முக்கியமான அப்டேட்டாக இருக்குது. வேறு எந்த அப்டேட் வந்தாலும் டீட்டெயிலான வீடியோ வரும். அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து share பண்ணுவோம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட தர்ஷன் எக்ஸ்பீரியன்ஸையும் மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் share பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். நன்றி.